அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இதுதான் உகது மலை. உகது போர் நடைபெற்ற இடம் இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உகது மலையை பற்றி சொன்னார்கள். உகது மலை நம்மை நேசிக்கின்றது, நாமும் அதை நேசிப்போம் என்றார்கள். இதுதான் மஸ்ஜிதுல் சுகதா, உயிர் தியாகிகள் அப்படின்னு இந்த பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெயரிட்டார்கள். இந்த பள்ளிவாசலுக்கு அருகில்தான் உகது போர்க்களத்தில் கொல்லப்பட்ட நபித்தோழர்களினுடைய அடக்கஸ்தலமும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சார் அலி அல்லாஹ் அவர்களுடைய அடக்கஸ்தலமும் இருக்கு. இப்போ நம்ம நின்று இருக்க இந்த மலைக்கு மேலே தான் அம்பு எறியக்கூடிய 50 நபித்தோழர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டார்கள். இன் ராய்த்துமூனா தக் தஃபுனு அலா தைருஹு ஃபலா தப்ரஹு மக்கானிக்கும் ஹாதா ஹத்தா உர்சில இலைக்க. போர்க்களத்தில் நாங்கள் கொல்லப்பட்டு எங்களினுடைய உடல்களை பறவைகள் கொத்தி திங்கக்கூடிய நிலையை நீங்கள் கண்டாலும் இந்த மலையை விட்டு நீங்கள் இறங்கவே கூடாது. ஹத்தா உர்சில இலைக்க, உங்களை நோக்கி நான் ஒரு மனிதனை அனுப்புகின்ற வரை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கட்டளையிட்ட உகது மலை இதுதான். மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வீடியோவை அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்க மக்களே.